ஹரி ஓம் சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. இனிய காலை வணக்கம். அன்பு குழந்தைகளுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கங்கள். பொதுவாக நம்மக்கிட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க. குழந்தைகள்கிட்ட எந்த தவறு செய்தாலும் பெற்றவர்கள் கோபப்படக்கூடாது. அவர்கள் தெரியாதனால தான் அதை செய்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், தெரியாமல் செய்கிறது தாங்க காதல். அது சில நேரங்களில் திருமணம் வரைக்கும் போகும், சில நேரங்களில் திருமணம். எல்லா குழந்தைகளும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் பெற்றவர்கள் பெற்றதுனால தான் அந்த குழந்தைகளே வந்தது. அது பகவான் சிவபெருமானுடைய அருள். எந்த குழந்தையும் குறை சொல்லக்கூடாது, குறை பார்த்து பழகக்கூடாது. குறை வந்து பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காதல் செய்பவர்கள் உங்கள் நண்பர்களை நம்பாதீங்க. நண்பர்களை நம்புவதை விட உங்களுடைய தாய் தகப்பனை நம்புங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு முதல்ல பிடிக்காம போனாலும் நாள் ஆக ஆக அது உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை எதுக்காக சொல்கிறேன்றதை இப்போ உங்களுக்கு தெரியாது. பொதுவாகவே நம்முடைய எண்ணங்கள் இதில் எந்த தாயாக இருந்தாலும் தன் குழந்தைகள் நல்லா இருக்கணும் எண்ணங்களோடு முதல்ல மறுப்பு சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் அதே மறுப்பானது காலம் போக போக அவர்கள் பக்கம் மாறும். மனிதன் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது இல்லையோ, இப்போ இருக்கிற திருமணங்கள் பழகின பிறகுதாங்க நிச்சயமாகுது. இந்த ஜாதகம் எல்லாம் எடுத்து ஒரு பக்கம் வச்சுருங்க. அவர் என்ன ராசின்றதை எடுத்து வச்சுருங்க. அவர்கள் தாய் தகப்பன் அவர்கள் குழந்தைங்களிடம் அன்பாக இருக்கிறார்களா, அந்த குழந்தைக்கு அனுசரணையாக இருப்பாங்களா அப்படின்னு தான் முக்கியம். உதாரணமாக நீங்கள் விஷம் சாப்பிட்டா கூட டாக்டரு நீ ஏன் விஷம் சாப்பிட்டேன்னு கேட்குறது இல்லைங்க. உடனே அவருக்கு என்ன ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கணுமோ கொடுத்து அவரை காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் பெற்றோர்கள் டாக்டர் மாதிரிங்க. அந்த குழந்தைகளுக்கு என்ன நல்லது செய்யணுமோ உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் செஞ்சு அந்த குழந்தைகளை வாழ வைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. பிரிக்க வழி செய்யறதுக்கு யாரும் செய்யாதீங்க. அது கூட பிறந்த நண்பர்கள் அதிகமாக செய்கிறாங்க. அவர்கள்கிட்ட உங்கள் காதலை பற்றி சொல்லாதீங்க. காரணம் தெரியுமா? நீங்கள் காதலிக்கிறது ஆணோ பெண்ணோ ஒருவரை ஒருவர் தான். அந்த இடத்துல நண்பர்கள் யாருங்க? ஆனால் அதை தாய் தகப்பன்னு தெரிஞ்சு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் தாங்க வெற்றி பெறுவீங்க. அப்படிப்பட்ட வெற்றியாளர்களை நிறைய பேர் என் கண்ணால் நான் பார்த்து இன்றைக்கும் சந்தோஷமாக இருக்காங்க. கர்ம வினையை யாரால் மாற்ற முடியாது. இறைவன் அருளால் தான் இது நடக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு ஜாதகம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. அந்த கிரக ஆட்சி நடக்கும்போது அது கண்டிப்பாக அந்த பிரிவினையை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. எல்லாரும் ஒரே மந்திரம்.